அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினேழு அழுக்காறாமை நூற்றி அறுபத்தி ஏழாவது குறள். அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். பிறர் செல்வத்தைக் கண்டு பொறாமை கொள்பவரை திருமகள் தனது தமக்கையாகிய மூதேவிக்கு காண்பித்து அவரை விட்டு நீங்கிவிடுவாள். பொறாமைப்படுபவரை திருமகள் தான் இல்லாமல் தன் அக்காவை காட்டிவிடுவாள். செல்வம் போய் துன்பம் வறுமை வரும் என்பது பொருளாகும். செல்வந்தனே செல்வந்தனை பார்த்து பொறாமைப்படுகிறான், என்னை விட அவனிடம் அதிகம் உள்ளது என்று இப்படி அடுத்தவனை பார்த்து பொறாமைப்பட்டால் உன் செல்வம் உன்னிடம் உள்ள லட்சுமி போய்விடுவாள், உனக்கு வறுமை வரும் என்கிறார். அவ்வித்து என்றால் தானும் பொறாது என பொருள்படும். தவ்வைக்கு என்றால் மூத்தவள் எனப்படும். இக்குறளில் அழுக்காறு உடைமையது குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.